அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 145 உயர்வடைந்துள்ளது. அந்த மாகாணத்தின் மத்திய பகுதி முழுவதும் தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக குவாடலூப் நதியில் ஜூலை 4ஆம் தேதி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு ஜூலை 7ஆம் தேதி வரை நதிக்கரை பகுதிகளை மூழ்கடித்தது. இதில் கெர்வில், மேஷன் ஆகிய நகரங்கள் உள்ளிட்ட ஏராளமான பகுதிகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டன. இந்த வெள்ளப்பெருக்கில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 145 அதிகரித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இதுவரை 200க்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போய் உள்ளதாகவும் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தாலும் அதில் எந்த முன்னேற்றமும் ஏற்பட்டு வராத காரணத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. அமெரிக்காவில் 1976ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் பின்னர் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ளப்பேரிடர் இதுவென அமெரிக்காவின் தேசிய மீட்பு பணியகம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் தௌரிக் இ பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத அமைப்பு செயற்பட்டு வருகின்றது. ஆப்கானிஸ்தான் எல்லை மாகாணமான கைபர் பக்துன்வாவில் இந்த அமைப்பு ஆதிக்கம் செலுத்தி வருகின்றது. இந்நிலையில் அந்நாட்டின் கைபர் மாவட்டம் திரக் பகுதியில் அந்த அமைப்பின் முகாம் செயற்பட்டு வருகின்றது. இந்த முகாமில் தௌரிக் இ பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்பின் முக்கிய தளபதி ஜாசிம் என்ற அப்துல்லா வெடிகுண்டு தயாரித்துள்ளார். அந்த வெடிகுண்டை ட்ரோனில் வைத்து அவர் பறக்க முற்பட்ட வேளை அது எதிர்பாராத விதமாக ஜாசிம் நின்று கொண்டிருந்த பகுதியில் விழுந்து வெடித்துள்ளது. இதனால் விழுந்து வெடித்து ட்ரோன் சிதறியதில் குண்டுவெடிப்பில் தீவிரவாதி ஜாசிம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் 2 தீவிரவாத குழுவை சேர்ந்த உறுப்பினர்கள் படுகாயமடைந்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் செய்திகள் வெளியாகியுள்ளது. எஃகு ஆலை திட்டத்தை மீண்டும் தொடங்க பாகிஸ்தான் ரஷ்யா இடையே ஒப்பந்தம் கையெழுத்து. 1971ஆம் ஆண்டு முன்னாள் சோவியத் யூனியனின் உதவியுடன் பாகிஸ்தான் எஃகு ஆலை முதலில் கட்டப்பட்டது. பாகிஸ்தான் எஃகு ஆலையை மீண்டும் தொடங்கவும் நவீனமயப்படுத்தவும் பாகிஸ்தான் ரஷ்யா இடையில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. சோவியத் யூனியன் உதவியுடன் கட்டப்பட்ட பாகிஸ்தான் எஃகு ஆலை ஒப்பந்தத்திற்காக சீனாவும் போட்டியிட்டது. ஆனால் மாஸ்கோவில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் பாகிஸ்தான் ரஷ்யா இடையில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்த திட்டம் எஃகு உற்பத்தியை மீண்டும் தொடங்கி விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டதாகவும் இது இருதரப்பு ஒத்துழைப்பில் ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தும் என பாகிஸ்தான் ரஷ்யாவினுடைய வெளிவிவகார அமைச்சகங்கள் கூட்டாக தெரிவித்துள்ளது. 1971ஆம் ஆண்டு முன்னாள் சோவியத் யூனியனின் உதவியுடன் பாகிஸ்தான் எஃகு ஆலை முதன் முதலில் கட்டப்பட்டது. பின்னர் 2008ஆம் ஆண்டு இந்த ஆலை சரிவை சந்தித்து படிப்படியாக செயலிழந்த நிலையில் மீண்டும் எஃகு ஆலைக்காக ரஷ்யா பாகிஸ்தான் ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
துருக்கி அரசுடன் ஒப்பந்தம், ஆயுதங்களை கீழே போட்ட குர்திஸ்தான் போராளிகள் 40 ஆண்டுகால போர் முடிவுக்கு வரும் என நம்பிக்கை தெரிவிப்பு. வடக்கு ஈராக்கில் அடையாள விழா நடைபெற்றிருப்பதால் உலகம் முழுவதும் உற்று நோக்கப்படும் நிகழ்வாக இது மாறியிருக்கின்றது. 75 வயதான ஓகலன் 1999 முதல் துருக்கிய தனிமை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். துருக்கியுடனான சமாதான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஈராக்கிய குர்திஸ் போராளிகள் தங்கள் ஆயுதங்களை கைவிடத் தொடங்கியுள்ளார்கள். இதற்காக நேற்று வெள்ளிக்கிழமை வடக்கு ஈராக்கில் ஒரு அடையாள விழா நடைபெற்றது. அதில் போராளிகள் தங்கள் ஆயுதங்களை மொத்தமாக போட்டு எரித்தார்கள். கடந்த பிப்ரவரியில் குர்திஸ்தான் தொழிலாளர் கட்சியின் PKK நிறுவன தலைவர் அப்துல்லா ஓகலன் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு அமைப்பை கலைக்க சிறையில் இருந்தபடி அழைப்பு விடுத்தார். 75 வயதான ஓகலன் 1999 முதல் துருக்கிய சிறையில் தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தற்போது எட்டப்பட்டுள்ள ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக அவருடைய விடுதலையும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக சுமார் 40,000 மக்கள் உயிரிழந்த துருக்கிய குர்திஸ் மோதல் இந்த ஒப்பந்தம் மூலம் முடிவுக்கு வருவதால் அந்த பிராந்தியத்தில் இது பாரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என துருக்கிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மீதான வரி ட்ரம்பின் புதிய தீர்மானம். மெக்சிகோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 30% வரியை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ளார். குறித்த அறிவிப்பை தனது ட்ரூத் சமூக வலைதள கணக்கில் பதிவிட்டதன் மூலம் ட்ரம்ப் இதை உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த புதிய வரி கொள்கை ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. முக்கிய வர்த்தக பங்காளிகளுடன் பல வாரங்களாக நடந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு விரிவான வர்த்தக ஒப்பந்தத்தை எட்ட தவறியதை அடுத்து வரிகளை விதிப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த வார தொடக்கத்தில் இலங்கை, ஜப்பான், தென்கொரியா, கனடா, பிரேசில் உள்ளிட்ட பல நாடுகள் மீது புதிய வரிகளை ட்ரம்ப் அறிவித்த சூழ்நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மீதான வரியும் மெக்சிகோ மீதான வரியும் ஆகஸ்ட் 1 முதல் அமலுக்கு வரும் என்று அறிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரியான வான்வெளி தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள சூழலில் போலந்து தன்னுடைய போர் விமானங்களை உசார் நிலையில் வைத்துள்ளதாக அறிவித்துள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா தனது வான்வெளி தாக்குதலை என்றுமில்லாதவாறு தீவிரப்படுத்தியுள்ளது. ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை கொண்டு நடத்தப்பட்ட தாக்குதல்கள் உக்ரைனின் பல்வேறுபட்ட இராணுவ கட்டுமானங்கள் மீது துல்லியமாக தாக்கியுள்ளது. இதன் விளைவாக போலந்து தனது போர் விமானங்களை உடனடியாக பறக்கவிட்டு தனது வான்பரப்பை பாதுகாக்கும் நடவடிக்கைகளில் தீவிரமாக இறங்கியுள்ளது. தென்மேற்கு உக்ரைனில் அமைந்துள்ள செர்னிவ்சி பிராந்தியத்தில் இந்த தாக்குதல்களால் ஏற்பட்ட பேரழிவு குறித்து அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். பிராந்திய இராணுவ நிர்வாகத் தலைவர் ருஸ்லான் சபர்னத் இந்த தாக்குதல்களில் இருவர் உயிரிழந்திருப்பதாகவும் 20 பேர் காயமடைந்ததையும் உறுதிப்படுத்தியுள்ளார்.
மேற்கே போலந்து எல்லையில் இருந்து சுமார் 45 மைல் தொலைவில் அமைந்துள்ள எலிவ் நகரமும் மிக கடுமையான தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது. இந்த தாக்குதல்கள் போலந்து எல்லைக்கு மிக அருகில் நடந்ததால் போலாந்து உடனடியாக உசார் நிலையை அறிவித்துள்ளது. போலந்து விமானப்படை தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கில் தனது வான்பரப்பை பாதுகாக்கும் பணியில் பணிபுரியும் போர் விமானங்கள் பறக்கவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. எந்த ஒரு அச்சுறுத்தலையும் ட்ரோன் நடமாட்டத்தையும் கண்காணித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார்கள். தரைவழி வான் பாதுகாப்பு மற்றும் ரேடார் கண்காணிப்பு அமைப்புகள் மிக உயர்ந்த தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் 2020 ஜனவரி முதல் வெளிநாட்டவர்கள் மற்றும் அந்த நாட்டின் குடியுரிமை இல்லாத குடியிருப்பாளர்கள் நிலம் மற்றும் வீடுகள் வாங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் சவுதி அமைச்சரவை இந்த புதிய சட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த சட்டம் சவுதியின் விஷன் 2030 திட்டத்தின் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. இதன் மூலம் எண்ணெய் சார்பு பொருளாதாரத்திலிருந்து விலகி அந்நாட்டு வளர்ச்சியில் வெளிநாட்டு முதலீடுகளை பாரியளவில் ஈர்க்க அரசு திட்டமிட்டுள்ளது. வெளிநாட்டு தனிநபர்கள், நிறுவனங்கள், சவுதி குடியுரிமை இல்லாதவர்களும் இதற்கு தகுதி பெற்றவர்களாக மாறியுள்ளார்கள். நிலம் வாங்கக்கூடிய பகுதிகளாக சவுதி அரேபியாவின் ரியாத், ஜித்தா பிற பகுதிகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கா மற்றும் மெதினாவில் அனுமதி கட்டுப்பாடுகளுடன் வழங்கப்படும். காரணம், அந்த இடங்களின் மத புனிதத்துவம் முழுமையான விதிமுறைகளின் விரைவில் வெளியாகும் என்று கூறப்படுகின்றது. இந்த சட்டம் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அமலுக்கு வரும். அதற்கு முன் முழுமையான விதிமுறைகள் மற்றும் அனுமதியுள்ள இடங்கள் குறித்து அரசின் வர்த்தமானி அறிக்கை இணையதளத்தில் வெளியிடப்படும் என சவுதி அரேபியா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. வீடு மற்றும் நிலச்சந்தை, கட்டுமானம் மற்றும் உட்கட்டமைப்பு, வங்கிகள் மற்றும் வீட்டுக்கடன், சிமெண்ட் மற்றும் கட்டிடப் பொருட்கள் இந்த அறிவிப்புக்கு பின்னர் தடாவுல் பங்குச்சந்தையில் பல ரியல் எஸ்டேட் நிறுவனங்களின் பங்குகள் 5% மேல் உயர்ந்துள்ளது. இந்த விதிமுறை காரணமாக அதிகாரப்பூர்வ விதிமுறைகளை காத்திருக்கவும் தங்களுடைய இணையதளத்தை பின்தொடருமாறும் முன்பதிவு செய்யும் திட்டங்கள் குறித்து விரைவில் அறிவிப்பதாகவும் சவுதி தெரிவித்துள்ளது. 2002ஆம் ஆண்டு துபாய் வெளிநாட்டவர்களுக்கு நிலம் வாங்க அனுமதி அளித்ததில் அதன் பொருளாதாரம் கணிசமாக வளர்ச்சியடைந்தது. அதேபோல சவுதி தற்போது துபாயின் வழியை பின்பற்றி ரியாத், ஜித்தா போன்ற நகரங்களை உலகளாவிய முதலீட்டு பகுதிகளாக மாற்ற விரும்புவதாக தெரிவித்துள்ளது. ஈரான் மீண்டும் அணுசக்தி திட்டங்களை ஆரம்பித்தால் ஈரானின் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை இலக்கு வைத்து தாங்கள் தாக்குதல் நடத்த இருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்த கோரிக்கைக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒப்புதல் அளித்ததாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாக இருந்தன. இது இஸ்ரேல் ஈரான் மற்றும் ஈரான் அமெரிக்கா இடையே மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த நிலையில் இதற்கு உடனடியாக பதிலளிக்கும் விதமாக ஈரானின் சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் கமேனி மத்திய கிழக்கில் உள்ள அனைத்து அமெரிக்க இராணுவ தளங்களும் எங்களுடைய ஏவுகணை வீச்சுக்குள் வருவதை அவர்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றோம் என்று குறிப்பிட்டிருப்பதுடன், எந்தவித தயவு தாட்சணியமும் இன்றி எங்கள் மீது இஸ்ரேல் அமெரிக்க கூட்டணி ஒரு தாக்குதலை நடத்தினால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகள் உடனடியாக பதிலடிக்கு உள்ளாகும் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். மேலும் அப்படியான ஒரு முடிவுக்கு ஈரான் எட்டுமென்றால் தாக்குதல்கள் உடனடியாக நடைபெறும் என்பதை அவர் தெரிவித்துள்ளார். இதை IRGC இராணுவமும் உறுதிப்படுத்தியுள்ளது. ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவுக்கு தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக மத்திய கிழக்கில் உள்ள மிகப்பெரிய அமெரிக்க தளமான அல்லுதை தளத்தின் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்தியது. அந்த தாக்குதலில் எந்த சேதமும் தங்களுடைய தளத்துக்கு ஏற்படவில்லை என அமெரிக்காவும் கத்தாரும் மீண்டும் மீண்டும் தெரிவித்திருந்தாலும், ஈரானிய ஏவுகணை ஒன்று துல்லியமாக அமெரிக்காவின் தகவல் தொடர்பு டோம் என்று சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டு மையத்தை தாக்கி அளித்திருப்பதை செய்மதி படங்கள் உறுதிப்படுத்தியிருந்தது. இது அமெரிக்கர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் ஏவுகணைகள் அனைத்தையும் தாம் இடைமறித்ததாக அமெரிக்கா கூறிய பொய் அம்பலத்துக்கு வந்த சூழ்நிலையில் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு அமெரிக்காவின் இராணுவ தலைமையகம் பென்டகன் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில்தான் மீண்டும் பிராந்தியத்தில் உள்ள முக்கியமான அமெரிக்க தளங்களை எங்களால் துல்லியமாக தாக்க முடியும், இதை அமெரிக்காவும் அறிந்துள்ளார்கள் என கமேனி தெரிவித்துள்ளார். ஈரானிய தாக்குதலுக்கு பின்னர் கூட்டுப்படை தலைவர்களின் தலைவர் ஜெனரல் டான் கெயின் பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகள் வழியாக ஏதோ ஒன்று ஊடுருவி இருப்பதை அமெரிக்கா அறிந்திருப்பதாக கூறினார். ஆனால் தாக்குதலை முறியடிக்க உழைத்த அமெரிக்க துருப்புக்களை அவர் பாராட்டவும் செய்தார். ஆனால் ஈரானிய ஏவுகணைகளின் திறனை எதிரிகள் நன்கு புரிந்து கொண்டுள்ளார்கள். அவை வலுவான செய்தியை உலகுக்கு கொடுத்திருப்பதாக ஈரான் புரட்சிகர காவலர் படையின் தளபதியும் தெரிவித்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.